வணக்கம் அன்புக்கினிய மேசராசி அன்பர்களே, பங்குனி மாத ராசி பலன்களை பார்க்கலாம். முதலில் ராசி கட்டத்தில் எந்தெந்த கிரகங்கள் எங்கே இருக்கிறது பார்க்கலாம். மேஷத்தில் குருவும், கன்னியில் கேதுவும், துலாத்தில் சந்திரனும், மகரத்தில் செவ்வாய் சுக்கிரனும், கும்பத்தில் சனி சூரியன் புதனுடனும், பன்னெண்டில் அதாவது மீனத்தில் ராகு பகவான் உட்கார்ந்துருக்காருங்க. சரிங்களா? இப்போது பலனுக்குள்ளே போவோம். சூரியன் பன்னெண்டில் இருப்பதினால் எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் அலைச்சல்கள் ஏற்படும். திடீர்னு வச்சு பார்க்கும் ஒரு சின்ன சின்ன ஒரு பயணங்கள் ஏற்படும். அந்த பயனால எந்த ஒரு நன்மை இல்லாட்டியுமே சின்ன சின்ன அலைச்சல்கள் உங்களுக்கு ஏற்படும். தேவையற்ற விவாதங்களை குறைத்து கொள்ளவும். தேவையில்லாதவங்க நிறைய பேர் வந்து உங்ககிட்ட பேசுவாங்க, இதை பண்ணு அதை பண்ணு சொல்லுவாங்க. அதை நீங்கள் கண்டுக்காக வேண்டாம். தேவையற்ற விவாதங்களை தவிர்க்க வேண்டும். வேள்வி பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். வேள்வி பணிகள்னால் கோவில் பணிகள், கோவில் சார்ந்த பணிகள் வந்து உங்களுக்கு ஈடுபாடு அதிகமாகும். கோயில்கள் நல்லா போவீங்க, நல்லா சாமி கும்பிடுவீங்க, நல்லா அன்னதானம் ஏதாச்சும் நீங்கள் பண்ணிட்டு வருவீங்க. ஆனால் அது கோவில் சம்மந்தப்பட்ட ஏதாச்சும் வேலை உங்களுக்கு வரும். செவ்வாய் பதினொன்னில் இருப்பதினால் திட்டமிட்ட பணிகள் நிறைவேறும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். அதாவது பெரிய பெரிய கடன் இருந்தாலுமே அதில் கொஞ்சம் கொஞ்சமாக கடைகளுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. கடன்கள் வந்து இந்த மாதத்தில் குறையறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. புதன் பன்னிரெண்டில் இருப்பதினால் போட்டி மனப்பான்மையை குறைத்து கொள்வது நல்லது. ஏன்னா ப பன்னெண்டில் வச்சு பார்க்கும் புதன் இருக்கனால புதன் நீசமாக இருக்காருங்க. அதனால் போட்டி, அதாவது போட்டி போட வேண்டாம், அதை பற்றி வந்து பேச வேண்டாம், போட்டி போட்டு பேச வேண்டாம், அது வந்து குறைத்து கொள்வது நல்லது. புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் உண்டாகும். சுக்கிரன் பதினொன்னில் இருப்பதினால் வெளியூர் பயணங்களால் அனுகூலமாக பலன் கிடைக்கும். பங்குனி பத்தொன்பது முதல் சுக்கிரன் பன்னெண்டில் இருப்பதினால் எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். சமூக பண் பணிகளில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு மேம்படும். குரு ராசியில் இருப்பதினால் பணிமாற்றம் சார்ந்த முயற்சிகள் கைகூடி வரும். ஏதாச்சும் வேலை மாறணும், வேலை புது வேலைக்கு போகணும் அப்படின்னா முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக மாறலாம். சனி பதினொன்னில் இருப்பதினால் இனம் புரியாத புதுவிதமான சிந்தனைகளும் ஆசைகளும் உண்டாகும். ராகு பன்னிரெண்டில் இருப்பதினால் கணவன் மனைவிக்கிடையே புரிதல்கள் அதிகரிக்கும். கேது ஆறில் இருப்பதினால் எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வார்கள். உங்களுக்கு உண்டான வழிபாடு இதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையில் துர்க்கை அம்மன் தரிசனம் செய்து தீபம் ஏற்றி வர காரிய அனுகூலகம் உண்டாகும். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமது வீடியோக்களை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.